நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்னென்னா, அமைச்சர் கொடுத்த பேட்டியை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆசிரியர் சங்கங்களுடைய கோரிக்கை நிறைவேற்ற நடவடிக்கை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அதோட ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், ஆசிரியர் சங்கங்களின் கோரிக்கை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்றார் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தஞ்சாவூரில் செய்தியாளர்கிட்ட அவர் வந்து வெள்ளிக்கிழமை தெரிவித்தது என்னது அப்படின்னா, tet தேர்வு, போட்டித் தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு போன்றவை தொடர்பாக ஏறத்தாழ இருபது மணி நேரம் சங்கத்தின் சார்பாக வந்தவர்களிடம் பேசினோம். ஒவ்வொருவரும் கோரிக்கைகள் வைத்துள்ளனர். அதில் நியாயமான கோரிக்கைகளும் உள்ளன. கருணை அடிப்படையில் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் இருக்கிறது. மிக விரைவில் நிதித்துறை அமைச்சர், நிதித்துறை செயலர், பள்ளிக்கல்வித்துறை முதன்மைச் செயலருடன் ஆசிரியர் சங்கங்கள் மூலமாக வந்த கோரிக்கைகள் குறித்து பேச உள்ளோம். ஆசிரியர் சங்கங்களுடைய கோரிக்கைகள் குறித்து பேச இருக்கிறாங்களாம். ஆசிரியர் சங்கங்களுடைய கோரிக்கை வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானது அந்த ஒன் ஃபார்ட்டி நைனும் இருந்தது அன்றைக்கி. அதில் எந்தெந்த கோரிக்கைகள் உடனடியாக செய்ய வேண்டுமோ அவற்றை செய்ய போகிறோம். பாருங்கள், அதையும் எதை வந்து உடனடியாக செய்யணுமோ அதை செய்ய இருக்கிறாங்களாம். தமிழக முதல்வரின் அறிவுறுத்தலின்படி முதல் முறையாக ஒவ்வொருவர் பள்ளியிலும் இருபது நிமிடங்கள் பள்ளி நூலகத்துக்கு மாணவர்கள் செல்லும் விதமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அங்கு மாணவர்கள் விரும்புகிற புத்தகத்தை வாங்கி படிக்கலாம். இதன் மூலம் பள்ளி சார்ந்த தமிழ் மன்றங்கள் மற்ற மன்றங்கள் மூலமாக நடைபெற கட்டுரை, கவிதை போட்டிகளில் பங்கு பெறவும் மாநில அளவில் பரிசு பெறும் வகையில் திட்டத்தை செயல்படுத்துகிறோம் என்றார் அமைச்சர் அன்பில் மகேஷ்.